மௌலவி அஹ்மது பஷீர் ஹசரத் அவர்கள் நல்லுரை வழங்குவார்கள். நல்லுரை நல்லுரை.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكمه تنزيل والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله المولانا علي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية أو كما عليه الصلاة والسلام. நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக வல்லவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. மேலும் இந்த ஈருலகத்தின் தலைவரான எம்பெருமானார் முஹம்மது கரீம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சான்றுகளை சற்றும் சருகாமலும் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக ஒரு நல்ல ஒரு மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய மாணவ சகோதரர்களே, நாம் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். எப்படிப்பட்ட நிகழ்ச்சி என்றால், வருங்காலத்தில் உங்களை ஒரு உன்னதமான இடத்தில் அமர செய்யக்கூடிய, அனைவரும் மரியாதைக்குண்டான இடத்தில் உங்களை அமரச் செய்யக்கூடிய, அதற்கு அஸ்திவாரமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நமக்கு முன்னாடி நிறைய உஸ்தாதுமார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவர்கள், இங்கே இங்கே பயின்று சாதி பட்டம் பெற்று இப்பொழுது இங்கு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அனைவர்களும் நான் ஓதிய காலத்தில் என்னுடன் பயின்றவர்கள். அனைவர்களும் தன்னுடைய அந்த நதூது மா இந்த மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தை எப்படி பயன்படுத்தி கொண்டார்கள் என்றால், எதற்காக வேண்டி இந்த மன்றம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதனுடைய முழு நோக்கத்தையும் புரிந்து கொண்டு அதற்குண்டான வேலையை சரியாக செய்தவர்கள். மௌலானா முகமது முஸ்தபா ஹசரத் அவர்களாக இருந்தாலும் சரி, முகமது இஸ்ஹாக் ஹசரத் அவர்களாக இருந்தாலும் சரி, சேது சுல்தான் ஹசரத் அவர்களாக இருந்தாலும் சரி, அனைவர்களும் அந்த மன்றத்தை மிகவும் சீரான முறையிலும் சிறப்பான முறையிலும் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டவர்கள். ஆனால் நான் இந்த மன்றத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளாத ஒரு மனிதன்.
அவங்கெல்லாம் போட்ட தலைப்பில் அழகான முறையில் பேசிட்டு போயிடுவாங்க. ஆனால் நான் அப்படி கிடையாது. நான் அஞ்சு வருஷம் நாலு வருஷம் இந்த மதரசாவில் நான் ஆலிம் கோர்ஸ் படித்தோம். படித்து எத்தனை வாரம் பேசியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் கை விட்டு எண்ணிடலாம். ஒன்றாவது சுமரால ரெண்டு வாரம் பேசியிருப்போம், ரெண்டாவது சுமராலத்தை நம்ம ரெண்டு வாரத்தில் பேசியிருப்போம், நாலாவது சுமரால ரெண்டு வாரம் பேசியிருப்போம், அஞ்சாவது சுமரா வந்துச்சு அதில் ஒரு தடவை பேசியிருப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சிடலாம், கையை விட்டு எண்ணிடலாம். என்னை பார்க்கும் பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் நமக்கு கொடுக்கக்கூடிய பொறுப்பை சரியான முறையில் நாம் பயன்படுத்தி கொள்ள கொள்ளாமல் இருந்தோமேயானால் அதற்குண்டான வெகுமதியை, அதற்குண்டான விஷயத்தை பின்னால் நாம் பெறும் பொழுது மிகவும் கைசேதத்திற்குள்ளாக்கப்படுவோம் என்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அருமையான மாணவ சகோதரர்களே, இந்த மாணவ சொற்பயிற்சி மன்றம் என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்தது ஒரு ஆலிமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு. எவ்வாறு ஒரு போர் புரியக்கூடிய ஒரு போராளிக்கு இரண்டு விஷயங்கள் அவசியமோ அதே போல ஒரு ஆலிம்க்கு இரண்டு விஷயங்கள் அவசியம். ஒரு போருக்குரிய மனிதருக்கு தன்னை பாதுகாத்து கொள்ள ஒரு கேடயம் என்பது அவசியம். தன்னை எதிரிகளிடமிருந்து பாதுகாத்து கொள்வதற்காக கேடயம் என்பது அவசியம். அதே போல தன்னை எதிர்க்க வரக்கூடிய அந்த எதிரிகளை வீழ்த்துவதற்கு வாள் என்பது அவசியம். அதே போல ஒரு ஆலிமுக்கு பேச்சாற்றலாக இருந்தாலும் சரி, எழுத்தாற்றலாக இருந்தாலும் சரி, எவ்வாறு ஒரு வீரனுக்கு அந்த இரண்டு விஷயங்களும் அவசியமோ அதே போல பேச்சு என்பதும் எழுத்து என்பதும் இரண்டு கண்களைப் போல என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அந்த பேச்சையும் அந்த எழுத்தையும் வளர்த்து கொள்வதற்காகத்தான் நம்முடைய மதரசா இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறது. இசாகசர் சொல்ல சொன்ன சொல்லியது போல எந்த மதரசாக்களையும் அந்த மாணவர் சொற்பயிற்சி மன்றத்தை மதரசாவினுடைய ஒரு வேலையாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். நாங்கள் சேலத்தில் படித்தோம். ஆனால் சேலத்தை சேலத்தில் படிக்கும் பொழுது அந்த மாணவர் மன்றங்கிறது ஒரு ஓரத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். எந்த உஸ்தாதும் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க, யாரும் கவனிக்க மாட்டாங்க, என்ன பயான் போட்டிருக்குன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. அது சாட்டுக்கு ஓரமாக நடக்கும். ஆனால் நம்ம மதரசா என்பது இந்த இந்த மன்றத்தை ஒரு எப்படி மதரசாவிற்கு முக்கியமான ஒரு வேலையாக என்ன செய்யப்பட்டது, எடுத்துக்கொள்ளப்பட்டு அது நடந்து கொண்டிருக்கிறது. இது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ஆகவே கண்ணியமானவர்களே, நாம் இந்த பேச்சு என்பது மிகவும் அவசியம். எப்படிப்பட்டது என்றால் சொல்லுவார்கள், நம்ம உலகத்துல பார்க்கலாம், இப்ப நடைமுறையில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். எப்பா இந்த பயானுக்கு அந்த அஜர்த்து வராங்க, நம்ம போய் என்ன செய்யலாம், அங்கே போய் நம்ம அவங்களுடைய பேச்சை நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். அந்த அந்த பள்ளிவாசலுக்கு போகலாம். ஒரு ஊர்ல நாற்பது பள்ளிவாசல் இருக்கிறது. ஆனால் அந்த நாற்பது பள்ளிவாசலை காட்டிலும் ஒரு பள்ளிவாசலுக்காக மிகவும் தூரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் அந்த பள்ளிவாசலுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
ஏன் வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அஜித் பேசக்கூடிய பேச்சு அவ்வளோ அருமையாக இருக்கு. அந்த கா காலத்திற்கு என்னென்ன விஷயங்கள் சொல்ல வேண்டுமோ, அந்த காலத்திற்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுகிறதோ, என்ன விஷயங்கள் அந்த காலத்திற்கு சொல்ல வேண்டுமோ அந்த விஷயத்தை எல்லாம் அந்த அந்த அஜர்த் என்ன செய்கிறாங்க, குர்ஆனுடைய அடிப்படையில் ஹதீஸினுடைய அடிப்படையில் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் அங்கே என்ன செய்வோம், போவோம் என்பதாக என்ன செய்யணும், எல்லா மனிதரும் அங்கே போகிறாங்க. சமீபத்தில் கேள்விப்பட்டது உண்டு, ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம், நல்ல பேச்சாற்றல் உள்ள மிகவும் நல்ல முறையில் பேசக்கூடிய ஒரு ஆலிம், எதை பேசினாலும் சரி, எந்த தலைப்பு கொடுத்தாலும் சரி, சரியான முறையில பேசிடுவாங்க. அதற்கு ஏற்றாற் போல குர்ஆனுடைய ஆயத்துகளையும் அமைத்துக் கொள்வார்கள், அதற்கு ஏற்றாற் போல ஹதீஸையும் அமைத்துக் கொள்வார்கள். எல்லா விஷயத்திலும் கை தேர்ந்த ஒரு ஆலிம். அவங்க ஒரு பள்ளிவாசல் இமாமத் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்கள பற்றி சொல்லுவாங்களாம், அதாவது அவர் செய்யக்கூடிய இமாமத்து பணி என்பது கிட்டத்தட்ட அந்த ஒரு ஊரிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி அவர் அந்த மனிதருடைய ஊருக்கும் அந்த அஜரத்துடைய ஊருக்கும் இடையில இருபது பள்ளிவாசல் இருக்கிறது. ஆனால் அந்த மனிதர் என்ன செய்கிறார், இங்க இருந்து நேரா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி அந்த பள்ளிவாசல்ல போய் என்ன செய்யறாங்க, பயானுக்காண்டி போறாங்க. காரணம் என்ன, அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் தன்னை கட்டி போட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பேச்சாக அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதாக அந்த மனிதர் விளங்கி என்ன செய்றார், அங்க போறார். அதற்குண்டான காரணம் என்ன, அந்த ஹஸ்ரத் இந்த முறையில நல்ல முறையில பேசுவதற்குண்டான காரணம் என்ன, எப்படி இந்த நல்ல முறையில பேசுனாங்க, அதற்குண்டான அடித்தளம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய இந்த மன்றம் மட்டும்தான். இந்த மன்றத்தை நாம் சரியான முறையில நாம் சரியான முறையில பேணி பாதுகாக்கிறோம், சரியான முறையில் நடத்துகிறோம். நாம் என்ன விஷயத்திற்காக இந்த மன்றத்தை நாம் பயன்படுத்துகிறோமோ அந்த பலன்களை நாம் அடைந்து கொண்டால் பிற்காலத்துல நாமும் என்ன செய்வோம், நல்ல முறையில நம்ம என்ன செய்வோம், பேசுவோம். நாம் பேசக்கூடிய பேச்சுகள் தெளிவான பேச்சுகளாக என்ன செய்யும், அது அமையும். நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்ன செய்யும், பிற மனிதர்களுக்கு புரியக்கூடியதாக நம்ம என்ன செய்யும் இருக்கும். அல்லாஹ் அதான் சொல்லுதான், எப்படிப்பட்டதாக சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நேர்மையான பேச்சு என்ன செய்யுங்க, பேசுங்க. நம்ம பேசுறோம், அந்த பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை சிந்திச்சு நாம் என்ன செய்யணும், பேசணும். ஒவ்வொரு விஷயத்தை பேசும் பொழுது ஒரு வாரத்துல என்ன செய்யறாங்க, ஒரு தலைப்பு போடுறாங்க. அந்த தலைப்பு கீழே நாம் பலவிதமான விஷயங்களை நம்ம பேசுவோம். அந்த நாம் பேசக்கூடிய விஷயம், நாம் பேசக்கூடிய அந்த பேச்சு நேர்மறையானதாக இருக்கிறதா, சரியான முறையில் நம்மளுடைய பேச்சு பேசுகிறோமா, ஆதாரபூர்வமாக நாம் என்ன செய்கிறோமா, பேசுகிறோமா என்பதை சிந்தித்து நாம் என்ன செய்யணும்னு பேச வேண்டும். அதாவது கிதாபுல எழுதுறாங்க, பேச்சாற்றலை வளர்ப்பதற்கு ஒரு மனிதனுக்கு மூன்று விஷயம் அவசியம். ஒரு மனிதன் நல்ல பேச்சாற்றலாக மாறணும், நல்லா பேசணும்.
நான் பேசக்கூடிய அந்த பேச்சை கொண்டு தன்னை சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் கட்டி போட வேண்டும். அதற்கு ஒரு மனிதனுக்கு மூன்று விஷயம் அவசியம். முதலாவதாக ஆர்வம் இருக்க வேண்டும். எல்லா விஷயத்திலும் ஆர்வம் இருக்க வேண்டும். நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் சரி, அந்த விஷயத்தில் முதலாவதாக நாம் ஆர்வம் இருக்க வேண்டும். நாம் ஆர்வம் காட்டாவிட்டால் அந்த விஷயம் இம்மி அளவுக்காக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை நாம் அடைந்து கொள்ள முடியாது. ஒரு மனிதனுக்கு ஆர்வம் இருக்கிறது என்றால் அந்த ஆர்வத்தை கொண்டு இமயமலையை கூட அவன் என்ன செஞ்சிடலாம், ஈஸியாக ஏறிடலாம், மிகவும் சுலபமாக ஏறிக்கொள்ளலாம். ஆனால் அவனுக்கு ஆர்வம் இல்லை என்றால் சின்ன சின்ன விஷயத்தை கூட என்ன செய்ய முடியாது, அடைந்து கொள்ள முடியாது. எல்லா விஷயமாக இருந்தாலும் சரி, பொருளை சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, கல்வியை சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் சரி, தனக்கு தேவைப்படக்கூடிய எந்த விஷயத்தை அடைவதாக இருந்தாலும் சரி, அதற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது ஆர்வம். ஆர்வத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, எந்த விஷயத்திற்காக நாம் பாடுபடுகின்றோமோ அந்த விஷயத்திற்கு நாம் பயிற்சி எடுக்க வேண்டும். உதாரணமாக, நாம் ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அல்லது ஒரு தலைப்பு கீழ் நாம் பேச போகிறோம் என்றால் அந்த தலைப்பை பற்றி அதிகமான முறையில் நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். மூன்றாவதாக சொல்லுவார்கள், முயற்சி எடுக்க வேண்டும். முதலாவதாக ஆர்வம், இரண்டாவதாக பயிற்சி, மூன்றாவதாக என்ன செய்வது, ஆர்வம் என்பதாக சொல்றாங்க. ஆக நாம் பேசுவதற்கு ஆர்வம் உள்ளவர்களாக, நாம் எந்த தலைப்புகளை பற்றி பேச போகிறோமோ அந்த தலைப்பை பற்றி பயிற்சி பெறக்கூடியவர்களாக, நாம் எதை பயிற்சி பெற்றோமோ அதை சொல்ல சொல்லுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக நாம் என்ன செய்யணும், இருக்கணும். என்னை பற்றி எப்படி அப்படின்னு சொன்னால், நிறைய விஷயத்தை நம்ம யோசிப்போம். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், சொல்லணும், இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், எல்லா பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வெளியே வராது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அதுக்கு சொல்லுவாங்க ஸ்டேஜ் ஃபியர்னு சொல்லுவாங்க. மேடை காய்ச்சல். என்ன காய்ச்சல்? மேடை காய்ச்சல். மேடைக்கு வந்த உடனே எப்படி இசாகஸுக்கு முத பாட்டு போடும்போது கால் கிடுக்கிட்டுன்னு ஆடிச்சா இல்லையா? நான் பல மேடையில் ஏறினாலும் எனக்கு இந்த கால் என்ன செய்யுது, கிடுக்கிட்டுன்னு ஆடு. அந்த ஸ்டேஜ் ஃபியரை நம்ம என்ன செய்யணும், போக்கணும். அதுக்கு போக்குவதற்கு இந்த மூணு விஷயம் ரொம்ப அவசியம். ஆர்வம் இருக்க வேண்டும், பயிற்சி இருக்க வேண்டும், அதே போல் என்ன செய்யணும், முயற்சி இருக்கணும். அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து நான்கு விஷயங்கள் சுலபமாக வரவே வராது. நல்லா விளங்கிக்கணும். ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யாது, நான்கு விஷயங்கள் மிகவும் சுலபமாக வராது. அதுல ஒன்று பேச்சு பயிற்சி என்பது, பேச்சாற்றல் என்பது சுலபமாக வராது. சொல்லுவாங்களா இல்லையா? ஒரு மனிதன் எப்ப அவன்கிட்ட ஒண்ணுமே இல்லைப்பா, அவன் என்ன செய்ய போறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, வாயில் வாய் இருக்குப்பா, அவன் என்ன செஞ்சுப்பான், ஈஸியா பொழைச்சிக்குவான். அவன்கிட்ட என்ன இருக்கு, வாய் இருக்கு, எங்க போனாலும் என்ன செஞ்சிருவான், அவன் வாயை வச்சு பொழைச்சிக்குவான் என்பதாக சொல்லுவாங்க. அந்த பேச்சாற்றல் என்பது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வராது. அவன் அதற்காக பலவிதமான முறையில் அவன் பயிற்சி செய்ய வேண்டும். சரி, இப்ப நம்ம பேச போறோம். அந்த பேச்சாற்றலை எப்படி வளர்த்து கொள்வது என்பதாக சொல்லும் பொழுது உலமாக்கள் எழுதுகிறார்கள், முதலாவதாக அதிகமான புத்தகங்களை அவன் படிக்கணும். முதலாவதாக என்ன செய்யணும் அவன், இசா சொன்ன இசாஸ் அவர்கள் சொல் கூறியது போல அதிகமான புத்தகங்களை என்ன தலைப்புங்கீழ அவன் பேச போறாரோ அந்த தலைப்புக்குண்டான புத்தகங்களை அதற்குண்டான விஷயங்களை அவன் என்ன செய்யணும், அதிகமாக பேசணும்.
ஒரு உலமாக்கள் சொல்லுவாங்க, அதாவது அரை மணி நேரம் ஒரு பையன் பேச போகிறான். எத்தனை மணி நேரம் பேச போகிறாப்புல? அரை மணி நேரம் பேச போகிறார் அப்படின்னு சொன்னால் அதற்குண்டான குறிப்புகளை கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்திற்கு பேசக்கூடிய குறிப்புகளை நான் எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி அவன் பேச்சு பேச்சுங்கிறது எவ்வளோ மணி நேரம் தான்? அரை மணி நேரம் தான். ஆனால் அதற்குண்டான குறிப்புகளை அவன் எத்தனை மணி நேரத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒன்றரை மணி நேரத்துக்கு அவன் என்னென்ன விஷயத்தை பேச போறானோ அந்த விஷயத்தை அவன் என்ன செய்து கொள்ள வேண்டும்? எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதாக சொல்றாங்க. இரண்டாவதாக, நாம் எந்த தலைப்பு தலைப்புகளுக்கு கீழ் நாம் புத்தகத்தை படைத்தோமோ அந்த புத்தகத்திற்குண்டான குறிப்புகளை தன்னுடைய கையின் மூலியமாக நாமளே எழுதும். நம்ம என்னென்ன படிச்சிருக்கிறோம், நம்ம உதாரணமாக கல்வியை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ கல்வியை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் என்பதை நாம் படிக்க வேண்டும். அந்த படித்ததை நாம் என்ன செய்யணும்? ஒரு பேப்பரில் எழுதணும். பேப்பரில் என்ன செய்யணும்? எழுதணும். எதையெல்லாம் நாம் நம்ம அதற்கு உண்டான முய படிப்பதற்குண்டான முயற்சி எடுத்தோமோ அந்த படித்த விஷயங்களை எல்லாம் ஒரு க ஒரு ஒரு பேப்பரில் நம்ம என்ன செய்யணும்? எழுதணும். மூன்றாவதாக, பேசும் பொழுது அந்த குறிப்பை வைத்து நம்ம என்ன செய்யணும்? பேசணும் என்பதாக என்ன செய்கிறாங்க பேச்சாற்றல் மிக்கவர்கள் நமக்கு சொல்லித்தராங்க. ஆகவே கண்ணியமானவர்களே, இந்த வாய்ப்பை நாம் நழுவ விட்டுறக்கூடாது. இந்த வாய்ப்பை நம்ம என்ன செய்யக்கூடாது? நழுவ விட்டுறக்கூடாது. நிறைய பேருக்கு சோம்பேறி இருக்கலாம், நிறைய பேருக்கு பயம் இருக்கலாம், நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கு, இது ஒரு மாதிரி என்னத்தோ போய் பேசிக்கிறேன் என்பதாக என்ன செய்யலாம் இருக்கலாம். எப்போ இன்னைக்கு எனக்கு பயானம் இருக்குது, அதனால் நான் வைத்தவழின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சிடறேன், படுத்துடுறேன் என்பதாக பலவிதமான காரணங்களை காட்டி பலவிதமான இன்ன பலவிதமான காரணங்களை காட்டி நம்ம என்ன செய்யலாம், நமக்கு போட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டு விலகுவதற்கு நாம் என்ன செய்யலாம், ஆயத்தப்படுத்தலாம். ஆனால் அதற்குண்டான கை சேதம் என்பது, அதற்குண்டான பாதிப்பு என்பது மிகவும் பெருசு, மிகவும் பெருசு. இப்போ இசாகஸ் இருக்கிறாங்க, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னால், நம்ம நல்ல நண்பர் இசாகஸுங்கிறவங்க ரொம்ப நம்மளுக்கு உயிர் சிநேகிதர் மாதிரி, என்ன தலைப்பு போட்டாலும் உடனே அவரை கை காமிச்சிருவேன். எப்பா நீ பேசிரு அப்படின்னு சொன்னா அவர் என்ன செஞ்சிருவார், உடனே எந்த மறுப்பும் சொல்ல மாட்டாங்க, உடனே போய் என்ன செஞ்சிருவாங்க, பேசிடுவாங்க. ஜும்மாவுடைய பயான் போடுவாங்க தஹசீலுடைய வகுப்பு படிக்கும் பொழுது. அப்போ கரெக்டாக நாலாவது வாரத்தில் எனக்கு வரும், உடனே இசாகஸ் இப்பா நீ பேசிரு, இன்னைக்கு நான் என்ன செய்யலை, பேசலை என்பதாக நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். ஆக கண்ணியமானவர்களே, எந்த விஷயத்திற்காக நாம் இங்கே வந்திருக்கிறோமோ அந்த விஷயத்தை முழுமையாக நாம் என்ன செய்யணும், அடைந்து கொள்ள வேண்டும். அதில் முக்கியமானது இந்த பேச்சாற்றல். இந்த பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் வளர்த்து கொள்வதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருப்பது இந்த மதரசாவின் மூலியமாக இந்த நத்வதுஸ் ஸ ஆதா மாணவர் பயிற்சி மன்றம் என்பது. அதை முழு முழுமையாக நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, எந்த நோக்கத்திற்காக இந்த மதரசாவில் நாம் வந்தோமோ, நம்மளுடைய பெற்றோர்கள் அனுப்பி வைத்தார்களோ, எந்த நோக்கத்திற்காக இந்த மதரசாவை வைத்தவர்கள் வைத்திருந்தார்களோ, இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார்களோ, அதனுடைய முழு நோக்கத்தையும் முழு அந்த நன் முழு முழு விஷயங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி தருவானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. அடுத்தபடியாக நம்முடைய